வணக்கம். இந்து தர்மத்தில் நம்ம தர்மம் செய்யணும்னு நினச்சா உடனே செஞ்சிடணுமா? அது கொஞ்ச நாள் கழிச்சு செய்வோம்னு சொன்னான்னா அது மனசு வந்து மாறி போயிடும். மனம் ஒரு குரங்குன்னு சொல்லியிருக்காரு. டக்கு டக்குன்னு கிழக்கி மாறுறாப்புல மாறுமா? அப்படி இதுக்கு ஒரு நடந்த சம்பவம் சொல்லுவாள். காசியில் ஒரு பணக்கார செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் குழந்தைகளே இல்லை, அவளுக்கு பாக்கியம், வயசானவா. அவள் காசியில் போய் ஒரு 10 நாள் இருந்து டெய்லி கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு வரணும்னு அவள் போய் தங்கியிருந்தாளாம். காசியில் போய் அவள் கங்கையில் டெய்லி ஸ்நானம் பண்ண போவாளாம். 2 நாள் குளிச்சுட்டு இருப்பாளாம். 3ஆம் நாள் இப்படி குளிச்சுட்டு இருக்கிறது திடீர்னு தண்ணி கொஞ்சம் ஜல பிரளயமாக நிறையா வந்துடுத்து. வந்தோடனே அந்த செட்டியார் கொஞ்சம் அடிச்சுன்னு போகிறத செட்டியார் அம்மா கரையில் உட்காந்துன்னு பார்த்துட்டு, ஆ செட்டியார் போகிறாரே போகிறாரே அப்படின்னு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தினா, பக்கத்தில் அங்கே குளிச்சிருந்த பாடசாலை பசங்க, நீச்சல் தெரிஞ்ச பையங்க குழந்தை, அதில் ஒரு குழந்தை வேகமாக குதித்து நீச்சல் அடித்து அவருக்கு முன்னாடி போய் கிராஸாக போய் அவரை பிடிச்சி கொண்டு வந்து காப்பாற்றிட்டார். இன்று ஒரு நிமிடம் இது வந்து Day 40 சொல்கிறேன் இந்த தகவல். காப்பாற்றிட்டா. செட்டியார் அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை, செட்டியாருக்கும் தாங்கலை, உயிர் பொழைச்சிட்டேன். சரி அந்த குழந்தை காப்பாற்றினேன்னு அவனை கூப்பிட்டு உன் பேர் என்னப்பான்னு கேட்டா, நான் பாடசாலையில் தாங்க படிக்கிறேன், எனக்கு நீச்சல் தெரியும், மனிதாபிமானமாக ஒருத்தர் தவிச்சிட்டு போகிறா போது அவளுக்கு நீச்சல் தெரியாதவளை காப்பாற்றுறது நீச்சல் தெரிஞ்சவ பண்ணுற ஒரு ரெகுலர் ஒரு இது ஹெல்ப்பு தாங்க, உதவி தாங்க அப்படின்னு சொன்னான். இல்லை நீ வந்து வரணும், வீட்டுக்கு வரணும், ஒரு நாளைக்கு வா, உனக்கு ஏதாவது மகிழ்ச்சி பொங்க செய்யணும்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா, இவளும் போயிடுறா. நைட்டு செட்டியார் பேசிட்டு போனேராம், இப்போ இவ்வளோ கோடிக்கணக்காக சொத்து இருக்குது, என் சொத்தெல்லாம் எவ்வளோ இருக்குது என்ன இருக்குன்னே உனக்கு தெரியாது, நம்மளை காப்பாற்றிருக்கான் என்ன, இந்த குழந்தைக்கு நம்ம 1,00,000 ரூபாயை கொடுக்கணும் அப்படின்னு செட்டியார் சொன்னாராம். செட்டியாரம்மா சரி கொடுப்போம், அதனால என்னங்க நீங்கள் சொல்கிறது தான் அப்படின்னு சொன்னாலும். அப்படியே போயிட்டு இருந்து மறுநாள் குளிக்க வந்திருக்கா. மறுநாளும் குளித்தா. அது முதல் நாள் அடிச்சுன்னு போனதுனால செட்டியார் ஜாக்கிரதையாக கப்போ போட்டுன்னு வந்து ஜாக்கிரதையாக ஸ்நானம் பண்ணிவிட்டு டக்குன்னு ஒரு ரொம்ப ஆழம் இல்லாத இடத்துல பண்ணிவிட்டு கரையேறி வேண்டின்னு போயிருந்தான். அந்த குழந்தைய அப்போ 2 நாள் கழிச்சு பார்த்தாலாம், நீ வரேன்னு சொன்னியே வரலையாப்பா, இதெல்லாம் என்னங்க ஒரு ஹியூமன் பீயிங் மனிதாபிமானம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நீ வாப்பா, ஒரு நாளைக்கு அவசியம் வரணும் எங்கள் வீட்டுக்கு, உன்னை நான் கௌரவிக்கணும் அப்படின்னு சொன்னாலும். அப்புறம் செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் போகும்போது செட்டியார் அம்மா சொன்னாலாம், அவன் தான் வரல வரல வேண்டாம் வேண்டாங்கிறானே ஐயா, அவனுக்கு என்ன ஒரு 50,000 கொடுப்போமா அப்படின்னு பேசிட்டு போயிட்டாராம். 2-3 நாள் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு நாளைக்கு கம்பல்சரியாக பார்த்து, நம்ம இன்றைக்கி நீ அவசியம் எங்கள் வீட்டுக்கு வரணும்ப்பா அப்படின்னா, குளிச்சுட்டு வந்துடுவோம்ப்பா, பாடசாலைக்கு போகணுங்கிறதுக்கு முன்னாடியே நீ சீக்கிரம் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போப்பான்னு அந்த குழந்தைய கூப்பிட்டாராம். அவன் ஒரு 15 வயசு பாலகனாம். இருந்தாலும் செட்டியாரை காப்பாற்றினாங்கிற ஒரு இது அப்போ செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் பேசின்னு போனாலாம். வேண்டாம் வேண்டாங்கிறான் பணம், அவனுக்கு ஒரு 10,000 ரூபா பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு செட்டியார் சொல்ல, சரி கொடுப்போம், அவன் தான் வேண்டாங்கிறான், 10,000 ரூபாயை கொடுக்கணும், சரி கொடுப்போம், வரட்டும், அவன் வீட்டுக்கு வரட்டும், வரேன் இருக்கான் கொஞ்சம் நேரத்தில் சொல்லி வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போனோம், பையன் வந்தானா, வந்தோடனே 10,000 ரூபா கொடுக்கணும்னு நினச்சோ ஒரு 5,000 ரூபாயை கொடுப்போம்னு நினச்சாலும் இந்த பீரோ கதவை திறக்கும்போது ஐயா தான் வேண்டாம் வேண்டாங்கிறேன், ரெண்டு 500 ரூபாயை எடுத்துன்னு போவோம் கொடுப்போம் அப்படின்னு நினச்சின்னு எடுத்தாலும் 1000 ரூபா எடுத்தாலும் கிட்ட கொண்டு போய் இந்தாப்பா அப்படின்னு ஒரு 500 ரூபாயை கொடுத்தாலும், எதுக்குமா அதெல்லாம் பணம்லாம் அப்படின்னாலும், இல்லை வச்சுக்கோப்பா எங்கள் செட்டியாரை காப்பாற்றினேன்னு சொன்னாலும். அதேமாரி மனம் 1,00,000 ரூபா கொடுக்கணுங்கும்போது 1000 ரூபாயை கையில் கடை நாள் படம் போகிறதுனால 1000 ரூபாயை எடுத்துகிட்டு போய் 500 ரூபா தான் கொடுக்க சொல்கிறது மனசு. அதனால் தர்மங்களை நம்ம 1 ரூபா செஞ்சாலும் நினச்சோன்னு செஞ்சிடணுங்கிறது தான் நம்மளோட இந்துத்துவ.